அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா தினத்திலே இந்த சூராவையும் இந்த துஆவையும் நீங்கள் ஓதாமல் இருந்து விடாதீர்கள். ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. சஹீஹுல் ஜாமி 6470வது ஹதீஸாக இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹதீஸ் என்று சொல்லுகின்றார்கள். ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஜும்மா தினத்திலே சூரத்துல் காஃப், அதாவது 18வது அத்தியாயம் ஓதுகின்றாரோ அது அவருக்கு 2 ஜும்மாவுக்கு மத்தியில் ஒரு ஒளியாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தினத்திலே அதை ஓதிக்கொள்ளுங்கள் என்றும் சொல்லி இருக்கின்றார்கள். அதைப்போல் ஒரு நேரம் இருக்கிறது ஜும்மா தினத்திலே, அந்த நேரத்தில் சரியாக எந்த மூமின் துவா செய்கின்றாரோ அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அந்த துவாவை அவர்களுக்கு கபூல் செய்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இவ்வளவு சிறப்புமிக்க இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் சூரத்துல் காஃப் அத்தியாயத்தையும் அதைப்போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தையும் நமக்கு தேவையான துவாவையும் அதிகம் அதிகமாக கேட்டுக்கொள்ளுவோம், ஓதிக்கொள்ளுவோம்.